ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு நரம்பு வலி, நரம்பு பலகீனம், சவ்வு விலகுதல், தசை வலி, சியாட்டிக்கா நரம்பு இருத்தல், வெரிகோஸ் வெயின், முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்குறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்குறோங்க. நம்ம வீட்டில் உள்ள எளிமையான பொருட்களை வச்சு தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளோ இல்லை அப்படின்னா முதுகு வலி, மூட்டு வலி அதெல்லாம் என்றைக்குமே உங்களுக்கு வராதுங்க. 100% உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு ரெமடி தாங்க இது. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற வாழ்க்கை முறை, உணவு பழக்கத்தினால ரொம்பவே மாற்றங்கள் வந்து நிறையவே இருக்குது. அதோட பிரதிபலிப்பாக தான் நம்மளுக்கு நோய்களும் வந்துக்கு, நோய்களுக்குமே வந்து பஞ்சமே கிடையாது. இந்த மாதிரி தான் இப்போல்லாம் வந்து வாழ்க்கை ஓடுது. எந்த நேரத்தில் எப்போ யாருக்கு என்ன நடக்குன்னு தெரியல. அதே மாதிரி என்ன நோய் இருக்குன்னுமே வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம உடம்புல நிறைய நோய்கள் இருக்குது. அப்படி தான் வந்து வாழ்க்கையுமே இருக்குது. இப்போ நான் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையினால் ரொம்ப பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. எலும்பு மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகள், உடல் பலகீனம், நரம்பு பலகீனம், இந்த மாதிரி பிரச்சனையினால கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ரெமடியை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதும். அதாவது ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கிட்டால் கூட போதும், நல்ல நிவாரணம் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நறுமணத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து இதை எப்பெல்லாம் பயன்படுத்தும் அப்படின்னா கேசரி, பாயாசம் அந்த மாதிரி வந்து உணவுகளில் வந்து நம்ம போடுவோம். இது நறுமண பொருட்கள் மட்டும் இல்லைங்க, அதில் நிறையவே வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. நரம்புகளுக்கு நன்மை தரக்கூடியது ஏலக்காயிலேயே கருப்பு ஏலக்காய், பச்சை ஏலக்காய்னு ரெண்டு ரகம் இருக்குது. ஆனால் நாம் வந்து பெரும்பாலும் இந்த பச்சை ஏலக்காய் தான் பார்த்துருப்போம், இதைத்தான் வந்து பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு கருப்பு கலரில் ஏலக்காய் கிடச்சேன்னா வந்து தாராளமாக வந்து நீங்கள் அதை பயன்படுத்துங்க. அதுலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. நரம்புகளுக்கும் ஊட்டம் தரக்கூடிய பொட்டாசியம் சத்து இந்த ஏலக்காயில் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் வலுக்கெடுக்கக்கூடிய கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. நம்மளுடைய முதுகில் உள்ள எலும்புகள் விலகும்போது முதுகில் தாங்க முடியாத அளவுக்கு வலி வரும். அதே மாதிரி உங்களுடைய தசைகளில் இருக்கும் அந்த மாதிரி வரும்போதுமே ஏதாவது அடிபட்டு காயம் உண்டாகி இருந்தாலோ அந்த இடத்துல பயங்கரமான வலி இருக்குதும். சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் வலி கால்களில் வரக்கூடியதுங்க. இந்த மாதிரியான எல்லா வகை பிரச்சனைகளையும் குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டதாங்க ஏலக்காய். ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க.
அடுத்தது கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்புமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நறுமணமிக்க ஒரு சமையல் பொருள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த கிராம்புலையுமே நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா நம்மளுடைய நரம்புகளில் உண்டான அடைப்பு, வலி, பலகீனம், வீக்கம் எல்லாத்தையுமே சரியாக்கும். அதே மாதிரி நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு சூப்பரான நிவாரணம் தரக்கூடியது இந்த கிராம்பு. இந்த கிராம்பில் உள்ள கால்சியம் சத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வலி நிவாரண பண்புகளாக பயன்படுது. நம்ம உடலில் உள்ள மிகப்பெரிய நரம்பான சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் பிரச்சனையுமே போகும். 2 கிராம்பு எடுத்துக்கோங்க போதுங்க. இதை ரெண்டையுமே வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கிடணும். அடுத்தது லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் கூட போதும். அதை ஒடிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட போதும். இந்த ஒரு பீஸ் அளவு வந்து எடுத்துக்கிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகளை போக்கக்கூடிய தன்மை கொண்டது. நரம்புகளில் ஏதாவது அடைப்பு இருந்தது அப்படின்னா நம்ம உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. அதனால் போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நரம்புகளில் வீக்கம், வலி அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதை குணமாக்கக்கூடிய தன்மை அந்த லவங்கப்பட்டையில் இருக்குது. ஒரு பீஸ் அளவு வந்து எடுத்துக்கோங்க. பட்டையில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம் போன்ற வலிகளை வந்து குணமாக்கக்கூடியது. எந்த வலியாக இருந்தாலும் வீக்கமாக இருந்தாலும் அதை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த லவங்கப்பட்டைக்கு இருக்குது. இப்போ 2 ஏலக்காய், 2 கிராம்பு, அப்புறம் ஒரு பீஸ் அளவு வந்து லவங்கப்பட்டையை போட்டு நல்லா தண்ணியில் ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் இதை வந்து லைட் லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. லவங்கப்பட்டையை உடச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்கட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில், அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த இதனுடைய மருத்துவத்தன்மைகள்லாம் தண்ணியில் இறங்கினதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சுவைக்காக வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். அதனால் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை குடிக்கிறதுனால ஆண்களுக்குமே வந்து மிகப்பெரிய நன்மை கொண்டதுங்க. விந்தணுக்கள் குறைபாடு, விந்தணுக்களுடைய தரம் குறைஞ்சி போய் இருக்கிறது, விந்து முந்துதல், தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்ய வல்லமை கொண்டது இந்த 3 பொருளுமே. ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை, இது எல்லாம் இந்த மூணையுமே வந்து நீங்கள் கொதிக்க வச்சு குடிக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து அளப்பெரிய நன்மை வந்து செய்யக்கூடியது. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது. ஸோ ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் தாராளமாக வந்து இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட வந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது.
நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. அதே மாதிரி ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு நல்ல ஒரு மருத்துவ பொருள், இயற்கையான மருத்துவ பொருள்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மை செய்யக்கூடியது, நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ ஆண்மை சம்மந்தமான பிரச்சனையால் கஷ்டப்படுற ஆண்கள் தாராளமாக வந்து இந்த ரெமடியை எடுத்துக்கிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.